ஹாய் வியூவர்ஸ், இப்போ ஒரு கொஷின் அதே கலைச்சொற்கள்லேருந்து வந்திருக்கு. பொருளியல் அந்த இதில் வந்து ஆங்கரேஜ் எனும் ஆங்கில சொல்லிற்கு கலைச்சொல் தருக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நேர்கோட்டு வைப்பு, ஊன்றுதலை, வெட்டுமுகம், நீர் குழல் அப்படின்னு சொல்லி 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் வந்து ஆங்கரேஜ்னா என்னது அர்த்தம்? நம்ம மேக்சிமம் வந்து எது வேணால் யோசிக்கலாம். ஆனால் வந்து நம்ம கப்பல் யோசிச்சோம். பொறியியல்னு சொல்லி டாபிக் கொடுத்துட்டாங்க. பொறியியல்னா இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது. இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதில் நம்ம வந்து மெரைன் இன்ஜினியரிங் அதில் போய் பார்த்தோம்னா தெரியும் நம்மளுக்கு வந்து ஆங்கரேஜ்னா என்னது? ஆங்கர்னு சொல்லுவோமா? ஆங்கர், அந்த கப்பலில் வந்து ஆங்கர், இந்த ஊன்று கோல் மாதிரி, அதான் ஆங்கரேஜ். சரிங்களா? அப்போனா இதுக்கு ஆன்சர் என்னது? பி, ஊன்று தலை. இதுதான் answer. Thank you for your வாட்சிங். Like and subscribe my channel, support my channel.